எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையாரை போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி. குருவே சரணம், திருவே சரணம், குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாள் நல்ல நேரம் காலை பத்து முப்பது நிமிஷம் வரை, பதினொன்று முப்பது நிமிஷம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது நிமிஷம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி நிமிஷம் வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பஞ்சா பஞ்சமி திதி. இன்றைய யோகம் பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரை. பின்பு வியாதே பாதம் நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு பதிமூணு நிமிடம் வரை பவ கரணம், பின்பு பாலவ கரணம். இந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. அதாவது இன்றைய நாள் சிவ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். சிவ வழிபாடு என்பது நமக்கு எப்பேற்பட்ட சனீஸ்வரனின் பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்புகளை நீங்க கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாள். இரண்டு வழிபாட்டுக்குரிய நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. நவகிரகத்தில் இருக்கின்ற சனீஸ்வரன் வழிபாடு, பின்பு பஞ்சமி நாயகி அன்னை அஸ்வாரூடா வாராகியின் நன்னாள். வாராகி தேவியின் பாதம் பிடிக்கின்ற அத்தனை பேரும் எதிரிகள் இல்லாமல் வாழ்வார்கள். எதிரியே வந்தாலும் வென்று வீழ்த்துகின்ற வல்லமை வரும். ஆனால் வாராகி வழிபாட்டில் மிகப்பெரிய ஒரு சூட்சம வழிபாடு அப்படின்னா, எப்பொழுதும் யாருக்கும் எந்த நிமிடத்திலும் தீங்கு நினைக்க கூடாது.
ஏனென்றால் அன்னையின் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற வாளின் மகிமை சார்பட்டா, அதை நாலு பக்கமும் ஷார்ப்பான ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் நம்முடைய எதிரியையோ அல்லது நம்மை ஏமாற்றுபவனையோ அடிப்பதற்கு முன்னால் தராசு தட்டில் வைத்து நம்ம எடை போட்டுத்தான் அந்த தாய் அதை செய்வாள். அதுவரையிலும் அவங்க செய்ய மாட்டாங்க. நான் வாராகி கும்பிட்டுட்டேன், போய் விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன், அண்ணா அம்மா எதுவும் எனக்கு செய்யல அப்படின்னு சொல்லவே கூடாது. இந்த நாள்ல, பஞ்சமி நாள்ல அந்த அன்னைக்கு பிடித்தமான பானகம் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. புரியுங்களா? சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் போட்டு சனீஸ்வரனை வழிபாடு பண்றதும் மிக சிறப்பு. அதாவது வழிபாடு செய்வதை காட்டிலும் எண்ணெய், நல்லெண்ணெய், தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கி சிவாலயங்களுக்கு தருவது மிக மிக சிறப்பு. இன்றைய ராசி பலன்களை காண்போம். மேன்மை கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். ஒரு நீண்ட நாள் முடியாத ஒரு வேலை, ஒரு நற்காரியம் இன்று நடக்க காத்திருக்கிறது. அன்னையின் அருளால் பெற்று மகிழுங்கள். பாசத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் ரிஷப ராசி அன்பர்களே, எப்பொழுதும் ஒரு அன்பு கிடைக்கவில்லையே, நான் உங்களுக்கு இவ்வளவெல்லாம் செய்து விட்டேனே, எனக்கு எதுவும் நடக்கவில்லையே என் அன்னையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாமும் சிறப்பாக நடப்பதற்கான, அன்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு வரம் இந்த நாள். இந்த நாளில் அன்னையை வழிபாடு செய்து, ஏன்னா ரிஷபத்தில் ஏறும் அன்னை பார்த்துக்குங்க, அதுதான் வழிபாடு. அந்த வழிபாடு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இன்றைய காரியங்கள் தடைபடுகிறதே. ஏன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல செவ்வாய் பகவான் நீச்சத்துல இருக்கிறது வந்து ஒரு விதமான போராட்ட மனநிலை தான் காண்கிறது. இப்ப வேலைக்கு போகாத பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. மிதுன ராசி அன்பர்கள்லாம் வேலை இல்லைன்னு இருக்க மாட்டாங்க. பொறுப்பை உணர்ந்து செயல்படும் பொழுது சில பரீட்சைகள் வரத்தானே செய்யும். நல்லா படித்த மாணவர் பரீட்சைக்கு பயப்படுவார் தான். படிக்காத பிள்ளை கூட தைரியமா போய் பரீட்சை எழுதிட்டு வந்துடும். அது மாதிரி நீங்க இப்ப நல்லா படிக்கிறீங்க, சோதனைகளை தாண்டி வரணும். ரொம்பவும் ஒரு சாந்தமான மனநிலையோடு இருந்து ஜெயிச்சிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. வந்தீங்கன்னா ரொம்ப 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 வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? வண்டி வாகனத்தை மட்டும் கவனமாக கையாண்டால் இன்றைய நாள் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, அதாவது செவ்வாய் பெயர்ச்சி வரையில் காத்திருங்கள், சனி பெயர்ச்சி வரை காத்திருங்கள், நன்மைகள் நடக்கும். ஆனா இன்னைக்கு நன்மை நடக்க காத்திருக்குதே. நீங்கள் என்றோ செய்த உதவிக்கு கைமாறு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. சிறப்பா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கின்றது. கவலை இல்லாத கன்னிராசி நேயர்களே, கவலை இல்லாத கன்னிராசி சொல்லும் போதே சிரிப்பா இருக்குல்ல. உண்மையாக அகம் மகிழ்ந்து உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ராசிகள்ல இப்ப கன்னிராசியும் ஒருத்தவங்க. எவ்வளவுதான் நம்மளை வந்து தொந்தரவுகள் செய்து இடர்பாடுகளோடு இருந்தாலும் எத்தனை முயற்சி செய்தாலும் கேது தடையாகத்தான் இருக்கிறார். தொழில் மாற்றம் பண்ணிட்டு இருப்பீங்க, புரியுதுங்களா? குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்க பெற்றிருக்கோம். இது அத்தனையும் இறையருளால் கிடைக்க பெற்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பா இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வருகின்ற ஒரு நற்காலம், பொற்காலம், உயர்வு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அன்னை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, மனசே சரியில்லை, நிம்மதியாவே இல்லை, போராட்டமாவே இருக்கு, செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. தொழில் சரியா போகல, எல்லாமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறன்ற மாதிரி இருக்கு அமைப்புல. இப்போ இன்னைக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம்ப்பா, இன்னைக்கு வர வேண்டிய பிரச்சனை தீர்த்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு திகழ்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது எவ்வளவுதான் வேகமா ஓடும் போதும் கவனம் முக்கியம்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒரு வண்டியை நேராகவே ஸ்டாண்ட் போடாமல் நிறுத்த முடியாது, கீழே விழுந்துரும். ஆனா ஓடும்போது ஸ்டாண்ட் போட்டால் ஓடுது. அது மாதிரி நீங்க உங்களுக்கான ஒரு பாதையில் நிறுத்தி வைக்கப்படும் பொழுது, நேர்கோட்டில் பயணப்படும் பொழுது உயர்வடைவீர்கள். இன்று கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நன்னாள். கவனத்துடன் இருந்து அன்னையின் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பாக்கெட்ல காசு இருக்கும்போது அன்னைக்கு எந்த வேலையும் செஞ்சு தர மாட்டாங்க, அம்மாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா காசு இல்லாத போது சொல்லுவாங்க, என்கிட்ட காசு இருந்தா எங்க அம்மாவுக்கு எல்லாம் செய்யறேன்னு. அது மாதிரி விருச்சிக ராசி மக்கள் இன்றைய தினம் அம்மாவிற்கு ஏதாவது வாங்கி தந்து வெற்றி அடைய வேண்டுகிறேன்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு வாய்ப்பு வசதி கிடைக்கிறது இருக்கு, கிடைக்க இருக்கிறது. அனுகூலமான ஒரு நாள். எப்படி சொல்றது அனுகூலம்? எங்கிருந்தோ ஒரு வழி இருந்து ஒரு உதவிகள், ஒரு நற்செயல்கள், நற்காரியங்கள், அதெல்லாம் நம்மளை நோக்கி அதுக்கான முன்னோட்டம் உங்களுக்கு வந்து இன்னைக்கு தெரியும் வருது அப்படின்னு நீங்க உணர்ந்திருப்பீங்க. உணரக்கூடிய ஒரு நல்ல நாள். மாண்புமிகு மகர ராசி என்பர்களே, ஏன்னா எல்லாமும் தெரியும், நான் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகரத்திற்கு உண்டு. இந்த மகர மக்கள் எப்பொழுதுமே எல்லாமும் கிடைத்தாலும் அவர்களுக்கு ஒரு சிறு பரிசு கிடைக்கும் பொழுது அது ரொம்ப மகிழ்ச்சியோட கொண்டாடுவாங்க. அது பெரிய ஹேபிட் அவங்களுக்கு. இன்றைய தினம் என் அன்னை கொடுத்தது அப்படிங்கிற அமைப்பு கொண்டு போவாங்க. இப்போ நீங்க செட்டில் ஆயிருவீங்க, மூணு மாசம்தான் ஃப்ரீ ஆயிடலாம். இன்னைக்கு அதுக்கான பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ஆஹ் முயற்சி தேவைப்படுகின்ற ஒரு நாள். ஏன் முயற்சி தேவைப்படுகின்ற ஒரு நாள் அப்படின்னா, சந்திரன் மனதுக்குள்ளேயே உட்காந்து ஆட்சி செய்யறது, உங்களையே ஒரு குழப்பத்துல ஆழ்த்தி வைக்கிறார். இன்னைக்கு என்ன செய்யலாம், இன்னைக்கு என்ன செய்யலாம்னு போட்டிட்டு, அதுவும் ராகு நட்சத்திரத்துல போறது வந்து ஒரு விதமான எண்ண தடுமாற்றங்கள் இருக்கும். அந்த எண்ண தடுமாற்றம் இல்லாமல் பயணம் செய்தால் இன்றைய வெற்றி அடையலாம். குறிப்பாக அம்பிகை அம்பாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சனீஸ்வர பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் செய்யும் பொழுது நீங்க இன்றைய நாளை நல்லபடியா வெற்றி அடையலாம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு எப்படி சொல்றது, நாலாம் இடம் பாதிச்சிருச்சு, அதுபோல ஏழாம் இடம் பாதிச்சிருச்சு. கணவன் வகையிலும் அல்லது எதிர்பாலின மனைவியா இருந்த மனைவி வழியிலும் ஒரு சங்கடங்களை அனுபவிக்கின்ற ஒரு நா ஒரு நாள். சரி, வீட்டுல இருந்தா மட்டும் போதுமா? வீட்டுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை வரும். ஏதாவது கை தவறி உடையக்கூடிய அமைப்பு அல்லது சில தொந்தரவுகள் இன்னைக்கு வரும். ஆனா சற்று கவனமாக, கவனம்னா அப்பேற்பட்ட கவனம் இருக்கணும். அன்னை வழிபாடு மேற்கொண்டு அந்த கவனத்தில் கவனத்தை ஒருமுகமாக படுத்திட்டீங்கன்னா நீங்க இன்றைய நாளை நல்ல முறையில கடக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.